யதார்த்தத்தின் அடிப்படை இயல்பு என்ன? சரியான விடை பொருள்முதல்வாதம். நேரம் என்பது மனித கட்டமைப்பா அல்லது பிரபஞ்சத்தின் புறநிலை அம்சமா? சரியான விடை குறிக்கோள் அம்சம். மனோதத்துவத்தில் மனதுக்கும் பொருளுக்கும் என்ன தொடர்பு? சரியான விடை ஊடாடுதல். இருப்பு என்பது அவசியமா அல்லது தற்செயலான கருத்தா? சரியான விடை தேவையான கருத்து. மெட்டாபிசிக்ஸில் இலவச விருப்பத்தின் தன்மை என்ன? சரியான விடை இணக்கத்தன்மை. யதார்த்தம் அடிப்படையில் தீர்மானிக்கிறதா அல்லது உறுதியற்றதா? சரியான விடை உறுதியற்ற தன்மை. மெட்டாபிசிக்ஸில் மொழிக்கும் யதார்த்தத்திற்கும் என்ன தொடர்பு? சரியான விடை குறியீட்டு பிரதிநிதித்துவம். ஒன்றுமில்லை என்ற கருத்து அர்த்தமுள்ளதா அல்லது அர்த்தமற்றதா? சரியான விடை அர்த்தமுள்ள கருத்து. மெட்டாபிசிக்ஸில் தனிப்பட்ட அடையாளத்தின் தன்மை என்ன? சரியான விடை உளவியல் தொடர்ச்சி. உண்மை அடிப்படையில் ஒன்றா அல்லது பலதா? சரியான விடை ஒன்று. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.